உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் நல்ல முறையில் நிறைவேற்றி கொள்கிறீங்க. நல்ல விஷயத்தை சண்டை போடாமல் பிரச்சனை உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கிடைக்கும், நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும், வரப்போன்ற நாட்களில் பிறக்க போகும் சுப அசுப என்னென்ன என்னங்கிறத நம்ம பறந்துக்க போகிறோம். சாதகம் பாதகங்கள்லாம் பார்த்துக்க போகிறோம். ஸோ இந்த சாதகம்னா என்ன, பாதகம்னா என்ன, சில விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடியான சில சூழ்நிலைகள் உண்டு கும்பராசிக்கு. கும்பராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு வந்து கொஞ்சம் நல்ல நேரங்கள் வருது. அந்த நல்ல நேரம் இதெல்லாம் சுவாமி தரிசனம் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். கும்பராசி பொறுத்தளவிலே 2026ஆம் ஆண்டு உறவினர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். கால்நடை விஷயங்கள் புதிய நுட்பங்கள் ஆலோசனை பெறுவீர்கள். ஆலோசனை கூறுவதை குறைத்து கொள்ளவும். நீங்கள் மற்றவங்களுக்கு பேசுறது சில விஷயங்களை குறைச்சிக்கிறது நல்லது. ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனை குல சம்பதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு 2026ஆம் ஆண்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவோ இழப்புக்கள், எவ்வளவோ நல்லது கெட்டது, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேரை நம்ம இழந்திருக்கோம். எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் நம்ம இந்த வாழ்க்கையில் பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்க போகிறோம் 2026இல் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். என்னென்ன கோவில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். நேரம் கிடைக்கும்போது அந்த வருஷத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கும். 2026ஆம் ஆண்டிலே புதிய வியாதிகள் பிறக்கும். அதாவது அந்த வியாதிகள் அப்படிங்கிறது அது எப்படின்னே தெரியாது. குழந்தைகள் முதல் ஆரம்பிக்கும் அந்த புதிய வியாதிகள். சூறக்காற்று, படுகொலை அதிகரிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், காட்டு தீ பரவும், அதே போல கடல் அதிகபட்சம் உள்வாங்குதல், அண்டை நாட்டுடன் பல பிரச்சனைகள், பல போர், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வரும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நாம் பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். அரசியல் சண்டை, அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும்.
செய்தியாளர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். செய்தியாளர்கள் குறைந்தபட்சம் 25 பேருக்கு மேல் படுகொலை செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது. நல்ல பேர் போன ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீரா பகை காரணமாக சில விஷயங்கள் நடக்கும். அரசியல் மாற்றங்கள், குழந்தைகள் பாதிப்பு, வாகன விபத்து, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்பனை, கட்டுக்கடங்காத அளவுக்கு. இங்கே இந்தியாவில் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இதே வெளிநாட்டில் பண்ணினோன்னா அது பிரச்சனையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதிகரித்து போகுதல். காவல்துறை சில நேரங்களில் அலட்சியமாக செயல்படுதல், இது எல்லாமே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகத்தை எல்லாமே பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள். 2026 அதிக அளவில் நீங்கள் நன்னா இருக்கணும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் Jothidar Yugam சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வருகிற ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னைக்கு பிறக்கிறது நமக்கு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்கிறது. ரைட்டு. அன்றைய தினம் துவாதசி போக அடுத்தது திரையோதசி திதி வருது. ரெண்டாவது அன்னைக்கு யோகம் எப்படி தெரியுமா இருக்கு? நாளெல்லாம் மரண யோகமாக இருக்கு. இன்னும் சிறப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. நாள் ஃபுல்லாக யோகம் சரியா இல்லை. நேத்திரம் ஜீவன் கிடையாது, நேத்திரம் கிடையாது, ஜீவன் அறதான் இருக்கு. உயிர் நாடின்னு சொல்லுவாங்க, ஜீவன் அறதான் இருக்கு. முக்கியமாக 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் முதல் பாதி சதய நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்த சில பாதி வந்து புரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமா பிறக்கிறது. சதய நட்சத்திரம், அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம். யோகம் மரண யோகம். ஸோ அப்போ இந்த 2026 நீங்கள் மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனை பிடிச்சிருங்க, வாழ்க்கையில பெரிய அளவில் வருவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிருங்க. இதே வேற கிழமையில வந்தால் வேற தெய்வங்கள் வரும். செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானை பிடிச்சிட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. முருகப்பெருமானை இருக்க பிடிக்க வாழ்க்கையில பெரிய அளவாங்க. அமைதியாக இருக்கும் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க நல்ல முறையில் நிறைவேற்றி கொள்றீங்க. நல்ல விஷயத்தை சண்டை போடாமல் பிரச்சனை, உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கிடைக்கும், நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும், வரப்போன்ற நாட்களில் பிறக்க போகும் சுப அசுப என்னென்ன என்னங்கிறத நம்ம பார்த்துக்க போகிறோம். சாதகம் பாதகங்கள்லாம் பார்த்துக்க போகிறோம். ஸோ இந்த சாதகம்னா என்ன, பாதகம்னா என்ன, சில விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடியான சில சூழ்நிலைகள் உண்டு கும்பராசிக்கு. கும்பராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு வந்து கொஞ்சம் நல்ல நேரங்கள் வருது. அந்த நல்ல நேரம் எப்போ வருதுன்னு மார்ச் கிட்ட தான் வருது. மார்ச் 2026க்கு அப்புறம் தான் வருது. ஆனால் அது வரைக்கும் நமக்கு சில விஷயங்கள் 2026 பிறந்த உடனே நமக்கு சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? மார்ச் மாதம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கும்பம், மீனம், மேஷ, ரிஷபம், மிதுனம், கடகம். உடல்நிலை பாதிப்பு இருக்கும், சில சில பாதிப்புகள் இருக்கும். அதில் போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் ஆசையும் கூறும் ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். யாராவது ஆசை காட்டுறாங்க, 1 லட்சம் போடு 2 லட்சம் வரும், 5 லட்சம் போடு 10 லட்சம் வரும் கையை எடுத்து கும்பிட்டு, ஐயா சாமி எனக்கு இருக்கிறது எனக்கு போதும், நான் சிறுக கட்டி பெருக வாழ்ந்துக்கிறேன், எனக்கு 5 போட்டால் 10 வரும், 15 போட்டால் 30 வருங்கிற கதையெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டு அனுப்பி விடுங்க. உறவினர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். கால்நடை விஷயங்களும் புதிய நுட்பங்களும் ஆலோசனை பெறுவீர்கள். ஆலோசனை கூறுவதை குறைத்து கொள்ளவும். நீங்கள் மற்றவங்களுக்கு பேசுகிறது சில விஷயங்களை குறைச்சிக்கிறது நல்லது. பழக்க வழக்கம் தொடர்பான செயல்பாடுகளை மாற்றம் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தருணங்கள் ஏற்படும். உங்கள் நெருக்கடியான சில நூல்கள் படிப்படியாக சில விஷயங்கள் குறையும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒத்துமைகள் புரிதல்கள் இருக்கும். புதிதாக மற்றும் இடம் வாகனம், புதிதாக நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, மனை வாங்குவது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். புதிதாக நிலம் வாங்கக்கூடிய சில சூழ்நிலைகள் உருவாகும். புதிய இடங்களுக்கு சென்றுவதற்கான தருணங்கள் உண்டாகும். வெளியூர் வாய்ப்புகளால் மகிழ்ச்சி சூழல் ஏற்படும். வெளியூர் சார்ந்த சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடைபெறும். ஸோ கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியம் மற்றும் தொடர்பான சில விஷயங்களை அலட்சியம் காட்ட வேண்டாம். ஆரோக்கிய விஷயத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும், அலட்சியம் காட்டக்கூடாது. செயல்படணும். மிச்ச இயற்கை மருத்துவ செயல்களை கையாளும் போது ஆலோசனை பெறும். தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வீட்டை புதுப்பித்து சில நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதே போல் முடிவுகள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தாய்மாமன் வழியில் ஆரோக்கியமற்ற விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கள் சில சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். பேச்சு வன்மைகள் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இன்றைய தினம் அந்த பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது சில வண்டி வாகனங்கள் வெளியில் போகிறது வர்றது எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்தெந்த விஷயத்தில் கவனமாக போகணும், எப்படி எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து செய்கிறது நல்லது. இறை பயணம், அதே போல் வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் பெண்களுக்கு அமையும். பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறப்பாக இருக்கும். பெண்கள் வந்து சில இடத்துல அனுசரித்து போவது நல்லது. சில விரயமும் தாமதமும் ஏற்படுத்தும். சில விஷயத்தில் பிதிர் வழி சொத்துக்கள் கிடப்பதில் அப்பா வழி சொத்துக்கள் பெண்களுக்கு கிடைக்கிறதுல சிறு சிறு பிரச்சனைகள் வந்து தீரும். அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் மந்தத்தன்மை குறையும். விளையாட்டு போட்டிகள் ஆர்வம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதே போல் போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த சில மாற்றங்கள் உண்டாகும். புதிய அனுபவங்கள் உண்டாகும். பணிகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் முறையும் தவணை சார்ந்த தவிர்ப்பது நல்லது. பணி நிமித்தமாக வீடு தொடர்பான நிறைய நல்ல மாற்றங்கள் நல்ல விஷயங்கள் இருந்து வந்து வெளியூர் பயணங்கள் வெளிநாட்டு பயணங்கள்லாம் வரும். பணிகள் இலக்கு நேரம் செய்வீர்கள்.
உத்தியோகஸ்தர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். சொத்து கடன் விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, கடன் விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சொத்து விஷயங்கள், சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும். அகலக்கால் வச்சுட்டு போகும்போது கொஞ்சம் சிறப்பாக பண்ணுங்க. எதுலையுமே கொஞ்சம் முன் யோசனையோடு செய்தால் நல்லது. பயனற்ற பிடிவாத குணத்தை தவிர்க்கவும். எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல் கெட்ட எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. அரசியலில் இருப்பவர் தோற்றத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். செயல்படுபவர்கள் பலம், அதாவது எதிராளிகளின் பலம் பலவீனங்களை அறிந்து செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பணிகளில் அதே போல் ஆதாயமான பணிகளில் ஈடுபடுவீர்கள். மேம்படுத்திக் கொள்வோம். உங்களை நீங்களே மேம்படுத்தி முன்கோபமின்றி செயல்படவும். புதிய யூகங்களை அமைப்பீர்கள். இப்போ வந்து அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு சொன்னால் புதிய யுகங்களை வகுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா யார் என்ன செய்வா, எப்படி பண்ணுவா, என்னென்ன செய்வாங்கன்னு தெரியாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புதிய யுகத்தில் இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர யோக நரசிம்மரை வழிபாடு செய்ய உங்களுடைய கவலைகள் நீங்கும். அப்படி சுந்தர யோக நரசிம்மன், அது வந்து சுந்தர யோக நரசிம்மர் ஆலயம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாலே, ஒரு மேப்பில் நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும் அது எங்கே இருக்குது அப்படின்னு. அந்த கோவிலுக்கு ஒரு டைம் கிடைக்கும்போது ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதே போல் தீயத்தூர் போயிட்டு வாங்க. அந்த எங்கே இருக்குன்னு கேட்டு ஒரு தடவை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு டைம் கிடைக்கும்போது போயிட்டு வாங்க. மகாலிங்கேஸ்வரர் கோவில் அப்படிங்கிறது சுவாமி தரிசனம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். மகாலிங்கேஸ்வரர் கோவில். ஸோ இதெல்லாம் சுவாமி தரிசனம் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். கும்பராசி பொறுத்தளவிலே 2026ஆம் ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 88-89% சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. எந்த ராசியுமே நான் வந்து 100% சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டால் நம்ம 100% சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஜாதகத்தில் முதல்ல சரியாகவும் வராது. 100% 200% அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நமக்கு இப்படி தான் இவ்வளவு தான் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. 90% தாண்டிட்டா ஓகே, ஓரளவுக்கு அந்த ராசி சிறப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். 90% தாண்டிட்டா, 95, 94, 98 எல்லாம் தாண்டிட்டா ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். 80க்கு 90க்குள்ளே தான் இருக்குன்னு அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரியாக இருக்குது, ஆனால் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். 2026ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொது பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இந்த பொது பலன்களே 90-95% உங்களுக்கு பளிச்சிருக்கும். சில பேருக்கு அது பலிதமாகுது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய, சுய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை 2026 எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும், வெளிநாடு போவேனா, நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்கும், என்னுடைய கெரியர் எப்படி இருக்கும், அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2025 ஒருவர் தன்னுடைய கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் அந்த கெரியரின் உச்சத்தை நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத ஒருத்தர் தொட்டுட்டு கெரியரோட உச்சத்தை தொட்டுட்டு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த உச்சத்தை எப்போ தொட போறீங்க, அவர் தொட்டுட்டு வந்துட்டார், நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபம்.